வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆவணி மாதத்துடைய தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி என்று வாராகி அம்மனுக்கு எந்த இரண்டு பொருளை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும், கட்டாயம் எந்த ஒரு நைவேத்தியத்தை நீங்கள் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும், ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் எது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே பஞ்சமி திதியானது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை மற்றும் ஞாயிறன்று வரக்கூடிய பஞ்சமி திதிகளானது மிகவும் விசேஷமானது. நட்சத்திரங்களில் ரேவதி நட்சத்திரமானது வாராகி அம்மனுக்கு மிகவும் உகந்த ஒரு நட்சத்திரமாக கருதப்படுது. வாராகி அன்னைக்கு திதிகளில் உகந்தது பஞ்சமி மற்றும் நட்சத்திரங்களில் ரேவதி. இந்த இரண்டுமே ஒன்று கூடி வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வருவது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் வாராகி அம்மனுடைய வழிபாடானது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக கருதப்படுது. ரேவதி நட்சத்திரத்துடைய அதிபதி புத பகவான் ஆவார். ரேவதி நட்சத்திரத்தில் தான் சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். அதனால் தான் அன்றைய தினத்தில் நீங்கள் கட்டாயம் வாராகி அம்மனுக்கு நீங்கள் வில்வம் மற்றும் நீங்கள் துளசியை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்தோ அல்லது மாலையாகவோ அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்வது சகல விதமான சௌபாகியங்களை பெற்றுத்தரக்கூடியது. வாராகி அம்மனுக்கு நீங்கள் அன்றைய தினத்தில் கட்டாயம் பாசிப்பயிர் பாயாசத்தை நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பாசிப்பயிர் பாயாசத்தை நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, பண தடையை நீக்கக்கூடியது, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நஷ்டங்களை நீக்கி நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. அன்றைய தினத்தில் வாராகி அம்மனுக்கு நீங்கள் மிகவும் முக்கியமானது. அன்றைய தினத்தில் ரேவதி நட்சத்திரம் என்பதால் அன்றைய தினத்தில் வாராகி அம்மனுக்கு நீங்கள் கட்டாயம் நீங்கள் பேரீச்சை பழத்தை நீங்கள் நைவேத்தியமாக படைக்க வேண்டும். குறைந்தது ஐந்து பேரீச்சை பழத்தை நீங்கள் ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கொண்டு அதில் சிறிதளவு நீங்கள் தேனை சேர்த்து நீங்கள் வாராகி அம்மனுக்கு நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்வது வாராகி அன்னையுடைய அருளாசை பெற்றுத்தரக்கூடியது, அனைத்து விதமான நலன்களையும் வளங்களையும் பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர உங்களுடைய சௌகரியத்துக்கு பொறுத்தவாறு நீங்கள் வாராகி அம்மனுக்கு பிடித்தமான பானகம், சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், சர்க்கரைவள்ளி கிழங்கு இவற்றையும் நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். வாராகி அன்னைக்கு நீங்கள் அன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் ஏலக்காய் மாலையை நீங்கள் அணிவித்து வழிபாடு செய்ய வேண்டும். பதினொன்று அல்லது நீங்கள் இருபத்தி ஏழு என்ற எண்ணிக்கையில் ஏலக்காவை நீங்கள் மாலையாக கோர்த்து அணிவித்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது பண தடையானது நீங்கும், நல்ல ஒரு பண வசியம் மற்றும் தன வசியமானது ஏற்படும், சுக்கிர பகவானுடைய அருளாசியானது கிடைக்கும். இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் சிவந்த நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி மலரை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்தோ அல்லது மாலையாகவோ அணிவித்து வழிபாடு செய்வது மிகவுமே விசேஷமானது, அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. வாராகி அன்னையுடைய நாமங்கள், மந்திரங்கள் அல்லது நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம் அல்லது நீங்கள் மாலையாகவும் அணிவித்து வழிபாடு செய்யலாம். வெள்ளிக்கிழமை என்று மாலை நேரத்தில் வாராகி அன்னையை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக சாம்பிராணி தூபத்தை நீங்கள் போட வேண்டும். நீங்கள் போடக்கூடிய சாம்பிராணி தூபத்துடன் சிறிதளவு வெண்குங்கல்யம் மற்றும் வெண்கடுகு இந்த இரண்டு பொருளை நீங்கள் ஒன்றாக சேர்த்து சாம்பிராணி தூபத்தை போடும் பொழுது எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகளானது நீங்கும். வீட்டில் செல்வ செழிப்பானது அதிகரிக்கும். வாராகி அம்மனுக்கு நீங்கள் அன்றைய தினத்தில் தனித்தனியான ஐந்து மண் அகல் விளக்கில் அல்லது ஐந்து முகம் கொண்ட ஒரு மண் அகல் விளக்கில் தாமரை தண்டு திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பசும் நெய்யை கொண்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். கட்டாயம் நீங்கள் தாமரை தண்டு திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது லக்ஷ்மி கடாட்சத்தை தரக்கூடியது, தன லாபத்தையும் மற்றும் செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது. இதை தவிர தொடர்ந்து காரியங்களில் தடை உள்ளவர்கள் மற்றும் திருமண தடை, புத்திர தடை உள்ளவர்கள், சுப காரியங்களில் தடை உள்ளவர்கள் சிகப்பு நிற திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து அன்னையை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளானது நீங்கி காரிய வெற்றியானது ஏற்படும். நீண்ட நாளாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய ஆசைகள் மற்றும் வேண்டுதல்கள், கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் வாராகி அம்மனுக்கு நீங்கள் தேங்காய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தேங்காய் தீபத்தில் பசும் நெய்யை மட்டுமே விட்டு சிகப்பு நிற திரியை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வாராகி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய நியாயமான எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, கோரிக்கையாக இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக நிறைவேறும். நாளைய தினத்தில் இந்த வழிபாட்டினை நீங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலாக உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்யலாம். மாலை ஆறு மணி முதல் நீங்கள் இரவு பத்து மணி வரை இந்த வழிபாடுகளை நீங்கள் உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்யலாம். சனிக்கிழமை அன்று நீங்கள் இந்த வழிபாட்டினை செய்வதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் செய்து கொள்வது நல்லது. வாராகி அன்னைக்கு இரவு நேர பூஜையானது மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனால் நாளைய தினம், அதாவது வெள்ளிக்கிழமை என்று மாலை ஆறு மணிக்கு மேலாக இந்த வழிபாடுகளை உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்து கொள்வது மிகவும் சிறந்தது. வாராகி அம்மனுடைய சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் குறைந்தது இந்த ஐந்து பொருட்களை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். எந்த முக்கியமான ஒரு பொருட்களை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதை இதற்கு முன்பாக வந்த பதிவில் தெளிவாக தரப்பட்டுள்ளது. அந்த பதிவுடைய லிங்கானது கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டுள்ளது. நீங்கள் விரும்பினால் அந்த பதிவை நீங்கள் பார்த்து கொள்ளலாம்.